எல்லாருக்கும் வணக்கம். நான் Hema Subramanian. Welcome to home cooking Tamil. Baby corn வச்சு இன்னைக்கு ஒரு நல்ல சூப்பரான சைட் டிஷ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது நீங்கள் சப்பாத்தி, ஃபுல்காக்கெல்லாம் வச்சு தொட்டு சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ வாங்க இப்போ நம்ம ரெசிபிக்குள்ளே போகலாம். இந்த ரெசிபிக்கு நான் நானூறு கிராம் பேபி கார்ன் எடுத்திருக்கேன். நான் வந்து டயக்னலாக மீடியம் சைஸ் பீசஸாக கட் பண்ணுறேன். நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம பேபி கார்னை அஞ்சு நிமிஷத்துக்கு வேக வச்சுக்கலாம். ஒரு டீஸ்பூன் உப்பு போட்டு அஞ்சு நிமிஷத்துக்கு ஹை ஃப்ளேமில் வேக விடுங்க. நம்ம வந்து பாதி அளவுக்கு வேக வச்சா போகிறோம். அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் சுடு தண்ணியிலேருந்து எடுத்துட்டு தனியாக வச்சுருங்க. நெக்ஸ்ட்டு நல்ல ஒரு அகலமான கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றுங்க. நெய் வேண்டாம்னா நீங்கள் எண்ணெய் மட்டும் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் இதில் சீரகம், பட்டை, கிராம்பு, ஏலக்காய் போடுங்க. அடுத்து ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் பொடியாக நறுக்குனது சேர்த்து நல்லா கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வதக்குங்க. வெங்காயம் நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் கலருக்கு மாறிடுச்சு. இந்த டைமில் ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், அப்புறம் ரெண்டு பச்சை மிளகாய் கீர்னது சேர்க்குறேன். நெக்ஸ்ட் இப்போது நம்ம மசாலாஸை சேர்த்துக்கலாம். ஃபர்ஸ்ட் அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் சீரகத்தூள், ஒரு டீஸ்பூன் தனியாத்தூள், ரெண்டு டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள், ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. அடுத்து நான் மூணு பெரிய தக்காளியை பேஸ்ட்டாக அரைச்சி சேர்க்குறேன். தக்காளியோட பச்சை வாசனை எல்லாம் போயிட்டு தண்ணியெல்லாம் வற்றி வர வரைக்கும் வதக்குங்க. அடுப்பை ஹை ஃப்ளேம்லேயே வச்சு வதக்கணும். பாருங்க, தண்ணியெல்லாம் வற்றி பச்சை வாசனை எல்லாம் போயிடுச்சு. நெக்ஸ்ட் பாதி வேக வச்ச பேபி கார்னை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. பார்த்தீங்கன்னா பேபி கார்ன் மசாலாவோட நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. அடுத்து ரெண்டு கப் தண்ணி ஊற்றுங்க. இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க. கடாயை மூடி வச்சு மீடியம் ஃப்ளேமில் பத்து நிமிஷத்துக்கு வேக விடுங்க.
பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு வந்துடுச்சு. பேபி கார்ன் ஃபுல்லாக வெந்துடுச்சான்னு பார்க்கலாம். பாருங்க, நல்லா வெந்துடுச்சு. இந்த டைமில் நான் முந்திரி பேஸ்ட்டை ஆட் பண்ணுறேன். நான் வந்து பன்னெண்டு முந்திரி பருப்பை எடுத்துட்டு நல்லா ஊற வச்சு அரைச்சி சேர்க்குறேன். நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. இது வந்து நம்ம கிரேவிக்கு நல்ல ஒரு ஃப்ளேவரும் ரிச்னஸும் கொடுக்கும். உங்ககிட்ட முந்திரி பருப்பு இல்லைன்னா நீங்கள் பொட்டுக்கடலை கூட யூஸ் பண்ணிக்கலாம். அது கூட ஒரு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். கடைசியாக ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா தூள், கொஞ்சமாக கசூரி மேத்தியும் சேர்க்குறேன். வாசனை இப்போ ரொம்பவே சூப்பராக இருக்குது. லாஸ்ட்டாக கொஞ்சமாக நறுக்கின கொத்தமல்லியும் சேர்த்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. இந்த ரெசிபி நீங்கள் லஞ்ச் இல்லைன்னா டின்னர் கூட செய்யலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இன்னைக்கு பேபிகார்ன் மசாலாவோட சப்பாத்தி வச்சு சர்வ் பண்ணுறேன். நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி சர்வ் பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள். இதை நீங்கள் லஞ்சுக்கு கூட கொடுத்து விடலாம். ரெகுலராக பண்ணுற கிரேவியோட அது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் நல்லாயிருக்கும். அடுத்த வாட்டி நீங்கள் மார்க்கெட்டில் ஃப்ரெஷ்ஷாக பேபிகார்ன் வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். சப்பாத்தி ரோட்டிக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள்.
உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, Home cooking tamil சேனலுக்கு subscribe பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.
The second edition of our home cooking book is now available on our website twenty-one frames dot in. I'll give you the link in the description. You can go and check it out. The book is currently available only in India for now, so you can place your orders on twenty-one frames dot in.